அப்படின்னா சுக்கிரன் கேது சாமியார் ஜாதகமா அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம எத்தனை ஜோசிக்காரனை வந்து போட்டு பொங்காம போட்டு வந்திருப்போம். நம்ம ஜோசிக்காரங்களெல்லாம் படுத்தின பாடுதான் கடவுள் வந்து நம்மளை இப்படி பண்ணிட்டாரோ அப்படின்னு சில நேரத்தில் நானே நினைப்பேன். கர்மா is boomerang, எல்லோருக்கும் திரும்பி வரும். அன்னதானம் போடுவதற்கு, கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை சரி செய்வதற்கு, நீங்க அடுத்தவர்களுக்கு உதவாத வரைக்கும், நீங்க ஒரு கோயிலுக்கு திருப்பணி செய்யாத வரைக்கும், அல்லது ஒரு பசுமாட்டுக்கு உணவளிக்காத வரைக்கும் உங்கள் வாழ்க்கை மேல வரவே வராது. இறைவன் இந்த பிறவியில் உங்களுக்கு இதை கட்டளையாகவே கொடுத்திருக்கிறான். அந்த மாதிரி வந்து நான் வந்து சமுதாயத்துக்காக பயன்பட போறேன் அப்படின்னா உங்களை யாரும் எதுவும் சொல்ல போறதில்லை. Done, okay, no problem. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமேலு நிச்சயமாக நீங்கள் உங்கள் கணவனையோ மனைவியோ மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. சுக்கிரன் ராகு பார்த்துட்டோம், சுக்கிரன் கேது பார்த்துடலாம். சுக்கிரன் ராகு மட்டும் பார்த்து விட்டீங்களே சாமி, சுக்கிரன் கேதே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படின்னா, சுக்கிரன் கேது சாமியார் ஜாதகமா அப்படின்னா அது நான் இப்போதைக்கு ஆமான்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதா வடிவேலு கேட்பான் தெரியுமா? இப்போ என்ன சொல்றது உங்ககிட்ட அப்படின்னு. ஏன்னா எனக்கு சுக்கிரன் கேது, நான் சாமியார் ஆயிட்டேன்ல, அப்போ சுக்கிரன் கேது இருக்கிற எல்லாரும் சாமியார் ஆயிடுவாங்களா அப்படின்னு தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்கணும். ஏன்னா எனக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட என் ஜாதகத்தை எழுதினவர் சொன்னார், என்னைக்கா ஒரு நாள் நீ வந்து சாமியாரா போயிடுவ அப்படின்னு ஒரு நாள் சொன்னார். ஞாபகம் இருக்கு எனக்கு, ஒரு 10 வயசு இருக்கலாம். அப்போ வந்து சொன்னார், நீ வந்து என்னைக்கா ஒரு நாளைக்கு கோயில் பூசாரியாவோ அல்லது ஏதோ இறைவன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள உள்ள போயிடுவோப்பா அப்படின்னு. அப்போ இந்த சுக்கிரன் கேது இருக்கிறதுனால தானோ அப்படின்னு இந்த டவுட்டை நான் போய் யார்ட்டையே கேட்பேன். அவங்க பார்த்துட்டு சுக்கிரன் கேது இருக்கா, பாட்டு 5ல ராகு இருக்கு, குழந்தை உறக்காது, செவ்வாய் 6ல மறைஞ்சிருச்சு, கல்யாணம் நடக்காது, குருவும் சந்திரனும் 8ல இருக்காங்க, எப்படி சாமியாரத்தான் போயிடுவான்னு பல பேர் ஆமான்றுவாங்க. அந்த கேள்வியை நான் தான் கேட்பேன். சுக்கிரன் கேது அவர் அது சொன்னது எனக்கு ரொம்ப மனசுக்குள்ள அது உறுத்திட்டே இருந்தது. கோயில் பூசாரியா நம்ம ஆகலை, ஏன்னா கோயில் பூசாரியாக நான் இருக்க வேண்டிய இடத்தையும் நான் விட்டுட்டு தான் வந்தேன். அப்போ நம்ம கோயில் பூசாரி ஆகலை, கோயிலில் நம்ம பூஜை செய்யலை. அப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒருவேளை வந்து சாமியார் ஆயிடுவோமோ அப்படின்லாம் நான் பல நாட்கள் யோசிச்ச உடனே நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த கேள்வி நான் காமனாக கேட்கறது உண்டு. நான் ஜோதிடம் பார்க்கும்போது நான் போய் சில பேர்த்துக்கிட்ட சில கேள்வியெல்லாம் கேட்டிருப்பேன்ல, எங்கிட்ட வந்து சில பேர் சில கேள்வி கேட்கும்போது என்ன இப்படிலாம் கேட்குறாங்க, நாம எத்தனை ஜோசிக்காரனை இந்த இதில் கேட்பார்ல கவுண்டமணி, கொட்டாம்பட்டியிலேருந்து எத்தனை ரைஸ் மில்காரனை வந்து நீ பைத்தியக்காரனாக்கிட்டு வந்திருப்ப அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம எத்தனை ஜோசிக்காரனை வந்து போட்டு மொங்காம் போட்டு வந்திருப்போம். அப்போ நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது நம்மளும் பொறுமையாக பதில் சொல்லணும்ல. நம்ம பல பேர் ஆவி எடுத்து தானே இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கிறோம். திணற திணற பதில் சொல்ல முடியாத கேள்விகளெல்லாம் ஒரு காலத்துல கேட்டு திணறடிச்சிட்டு வந்தவன் தென்னரசு. அப்புறம் இன்னைக்கு வந்து பல பேர் நம்ம கிட்ட கேள்வி கேட்கும்போது நம்ம பதில் சொல்லணும்ல. நம்ம ஜோசிக்காரங்களெல்லாம் படுத்தின பாடுதான் கடவுள் வந்து நம்மளை இப்படி பண்ணிட்டாரோ அப்படின்னு சில நேரத்தில் நானே நினைப்பேன். சில கேள்விகள்லாம் நமக்கே ஒரு மாதிரி இருக்கும், என்ன இதெல்லாம் கேட்குறீங்க, என்ன இப்படிலாம் கேட்குறீங்க அப்படிலாம் சில கேள்விகள்லாம் எனக்கே கொஞ்சம் சங்கடமா இருக்கும். சில கேள்விகள்லாம் கோவம் வரும். மாமியார் எப்போ சாவார், மாமனார் எப்போ சாவார், நாத்தனார் எப்போ சாவாங்க நிறையா கேட்டாலும் தூக்கி இந்த விஜயகம்மா தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்க, எந்திரிச்சு ஓடிடு அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு யாருமே வந்து இறப்பை பற்றி என்னிடம் கேட்கவே கேட்காதீர்கள். அதற்கு நான் பதிலே சொல்ல மாட்டேன். நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஜனனத்தையும் மரணத்தையும் நாம் தீர்மானிப்பதே கிடையாது. நான் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கும் டைம் குறிச்சு கொடுக்க மாட்டேன். அதே போல இறப்பதற்கும் நாம் நேரம் சொல்வதில்லை. இது இரண்டையும் இறைவன் தான் செய்ய வேண்டும். எந்த ஜோதிடரும் இதை செய்யக்கூடாது. 100% செய்யக்கூடாதுன்னு என் குருநாதர் எனக்கு ஆணையாகவே எழுதியிருக்கிறார். அதனால நம்ம அதுக்குள்ள உள்ள போறதில்லை. சில பேர் ஆயுள் கேட்டீங்கன்னா கூட நான் வந்து பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லுவேனே தவிர எக்ஸாக்டா கணிச்சு அதை வந்து நம்ம சொல்றது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயது சொல்லுவோம், இந்த வயது வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். சரி, ஓகே, நம்ம அடுத்து உள்ள போயிடுவோம். கர்மா is boomerang, எல்லோருக்கும் திரும்பி வரும். கர்மா வந்து நான் என்ன செஞ்சேனோ அதெல்லாம் எனக்கு திரும்பி வரும்ல, வராமையா போயிடும். அதனால நிறைய பேர் கேள்வி கேட்கல, ஒன்றும் வருத்தம் இல்லை. சுக்கிரன் கேது எங்க இருந்தாலும் ராகு பார்ப்பார். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருந்தா ராகு பார்த்துருவார். சுக்கிரன் கேது அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கோவில்களுக்கு போய் நிறைய நல்லது செய்வது சுக்கிரன் கேது. சுக்கிரனும் கேது ஒரு ஜாதத்துல ஏதோ ஒரு கட்டத்துல சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க வந்து கோயில்கள்ல திருப்பணி செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறது உண்மை. கோயில்களுக்கு நீங்க வந்து வர்ணம் பூசுதல், கோயில்களுக்கு நீங்க வந்து நிறைய அன்னதானம் செய்தல். கோயிலில் போய் இன்னைக்கு நம்ம நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு போடுறோம் இல்லையா? மாவட்ட வேலை பொருளை போய் நான் ஒரு 2000 பேர்த்துக்கு பக்கம் சாப்பாடு போட்டோம். இதில் திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரில் போட்டோம், துப்புரவு தொழிலாளர்களுக்கு பண்ணுறோம். நீங்கள் வந்து எத்தனையோ கோயில்களுக்கு போகிறோம், அன்னதானம் பண்ணுறோம். கோயில்கள் இன்னைக்கு பல கோயில்கள் சிறப்பாக இருக்கிறது. நான் கூட நம்ம கமல தியாகராஜன்ட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம திருப்பூரில் நான் இப்போ சமீபமாக என்னுடைய mudakku கோயில்கள்லாம் போயிட்டு இருக்கிறேன். நிறைய கோயில்கள் போகிறோம். போகும்போதெல்லாம் சாமி நீங்கள் கொடுத்த கோயிலுக்கு மக்கள் நிறைய வர்றாங்க, நிறைய தட்டு நிறைய காசு போடுறாங்க. ஆரம்பத்தில் இந்த கோயிலுக்கு நான் போகும்போது எண்ணெய் வாங்க கூட சிரமப்பட்ட கோயில்கள் எல்லாம் இருக்கிறது. அங்கே வந்து ரொம்ப அர்ச்சகர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ இறைவன் திருப்பணியை நீங்கள் வந்து இறைவனுக்காக செய்கிறோமே அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. சாமி நீங்கள் மக்கள் வர்றாங்க சாமி, சாசனம் பண்ணுறாங்க, தட்டில் நல்லபடியாக காசு போட்டு போகிறாங்க சாமி, நாங்களாம் எதுவும் கேட்கறது இல்லை சாமி, நம்ம வந்து அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னே கேட்கறதில்ல சாமி, நம்ம நல்லா திருப்தியாக பூஜை பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து இங்கே 27 தெய்வம் போட்டாலே ரிஷபானந்தரான்னு கேட்குறோம் சாமி, அம்மான்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். மக்கள் வந்து நம்மளை நல்லா கவனிச்சுட்டு போகிறாங்க சாமி. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என் பையனை வந்து இன்னைக்கு நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன். நான் சமீபத்தில் போன கோயிலில் ஒரு அர்ச்சகர் சொன்னார், நான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன் சாமி அப்படி. ஏங்க இதில் என்னங்க திருமணம் பண்ணிக்கிறதுல என்னங்க, எல்லாருமே திருமணம் பண்ணிக்கிறதானங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், வர்ற வருமானம் அப்பா அம்மா நானும் 3 பேர்த்துக்குமே சரியாக போயிடுது, சாப்பாட்டுக்கே கொஞ்சம் பத்தாக்குறை தான். இதில் நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு வேணுங்கெல்லாம் நான் எப்படி செய்யறதுன்னு என்னோட திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போது 5-6 வருஷமா நீங்கள் கொடுக்குற கோயில்களுக்கு மக்கள்லாம் வர்றாங்க, சகசன்னம் பண்ணுறாங்க. நம்ம வந்து இங்கே வந்து அன்னதானத்துக்கு சுவாமிக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தட்டு காசும் சிறப்பாக இருக்குது. வெளியூர் மக்கள் அதிகமாக வர்றதுனால உள்ளூர் மக்கள் வந்து சாமி கும்பிட்றாங்க. யாரோ இங்கிருந்தே வர்றாங்க, சென்னையிலேருந்து வர்றாங்க, திருப்பூர்லேருந்து வர்றாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க. நம்ம போய் சாமி கும்பிட்டா என்னன்னு உள்ளூர் மக்கள்லாம் இப்போ பிரதோஷத்துக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நிறைய வர்றாங்க. நல்லா சிறப்பாக இருக்க சாமி, வருமானம் போதுமானதாக இருக்கிறது. வீட்டில் பெண் பார்க்க சொல்லி போன வருஷம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன் சாமி அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பா, இதை செய்வதற்கு இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கானே அப்படின்னு. அப்ப சுக்கிரன் கேது சேர்ந்திருக்க எல்லோரும் சாமியாராகவே ஆவது இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் இறைவன் திருப்பணி செய்வதற்கு உங்களுக்கு இறைவன் உங்கள் ஜாதகத்தில் வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். நீங்க வந்து கோசாலை பராமரிப்பதற்கு, கோயில்ல உழவார பணிகள் செய்வதற்கு, கோவிலில் அன்னதானம் போடுவதற்கு, கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை சரி செய்வதற்கு, கோவில் கட்டுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை தான். புதுசா வந்து ஒரு கோயில் கட்டுறோம், இல்லை ஏற்கனவே பாழடைந்து இருக்கக்கூடிய கோயில்களை மீண்டும் புதுப்பிக்கிறோம், இல்லை கும்பாபிஷேகமே இல்லாத கோவில்களை மீண்டும் கும்பாபிஷேகத்துக்கு கொண்டு வருகிறோம். கும்பாபிஷேகத்துக்கு நம்மால் ஆன நல்ல விஷயங்களை செய்யறோம். ஒரு எலக்ட்ரிக்கல் வாங்கி கொடுக்குறோம், ஒரு பல்ப் வாங்கி கொடுக்குறோம், ஒரு லைட் வாங்கி கொடுக்குறோம், நம்மளான விஷயங்களை அங்க செய்யறோம் அப்படின்னா சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்கும் பொழுது இறைவன் திருப்பணியை நீங்கள் செய்வதற்கு இறைவன் உங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறான். நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா அது வரைக்கும் இறைவன் வந்து உங்களை கஷ்டப்படுத்துவான். இப்போ நான் வந்து என்னோட வாழ்க்கையில நான் பெருசா தென்னரசாக இருக்கும் பொழுது என் குருநாதருக்கு முன்னாடி நான் பெருசா கோயிலுக்கு போனதில்லை, பெருசா போய் சாமி கும்பிட்டதில்லை, பெருசா எந்த கோயிலையும் போய் எதுவும் உழவார போனியோ அடுத்தவங்களுக்கு சாப்பாடு தண்ணி பாட்டிலோ வேற எதுவும் நான் எதுவும் பண்ணதில்லை. உண்மையெல்லாம் ஒத்துக்கணும். உண்மை என்னைக்கு இருந்தாலும் உண்மை உண்மைதான். ஆனா என்னைக்கு வந்து இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சோமோ, கோயிலுக்கு போறோம், 10 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், நீங்க வந்து அடுத்தவர்களுக்கு எப்பொழுது நான் உதவ ஆரம்பித்தேனோ, என் கடமையை எப்பொழுது நான் சரியாக செய்ய ஆரம்பித்தேனோ, அதிலிருந்து இயற்கை என்னை வளர்த்தி கொண்டே இருக்கிறது. ஸோ அதனாலதான் நம்ம கோமுடம் வச்சோம். கோமுடமும் இன்னைக்கு நல்லா போயிட்டு இருக்கு. பல கோயில்களுக்கு வந்து நம்ம உழவார பணி செய்கிறோம். நீங்க வந்து பல கோயில்களில் வந்து திருவிழாவை ஏற்று நடத்துகிறோம். பல ஆலயங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வாகனங்கள் செய்து கொடுக்குறோம். இதில் வந்து தென்குடித்திட்டை கூட நம்ம வந்து ரிஷப வாகனம் செய்து கொடுத்தோம். அடுத்து வந்து முருகன் கோயிலுக்கு மயில் வாகனம் ஒன்று தயாராகி கொண்டிருக்கிறது. ஸோ நம்மால் முடிந்த வரைக்கும் பிறருக்கு நாம் நன்மை செய்து கொண்டே இருக்கிறோம். நன்மை செய்ய செய்ய இறைவன் நம்மை நல்லா வச்சிருக்கான். இதான் சுக்கிரன் கேது இணைவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இறைக்கிற கிணறு தான் ஊறும். அப்ப இறைக்க இறைக்க வந்துகிட்டே இருக்கும். அதான் விஷயம். நீங்க வந்து சுக்கிரன் கேது இருக்கும்போது இருந்தது இருந்துட்டு போதுங்க, நான் பிசினஸ் எல்லாம் பண்றேன், 10 பைசா யாருக்கும் உதவி பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை நல்லா கவனிங்க. சுக்கிரன் கேது உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துருங்க. நீங்க அடுத்தவர்களுக்கு உதவாத வரைக்கும், நீங்க ஒரு கோயிலுக்கு திருப்பணி செய்யாத வரைக்கும், அல்லது ஒரு பசுமாட்டுக்கு உணவளிக்காத வரைக்கும் உங்கள் வாழ்க்கை மேல வரவே வராது. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அது அப்படியே கிடக்கும். அந்த கல்லு மேல வராதுல்ல, நம்ம தான் தூக்கிட்டு வரணும் போய், நம்ம தான் கயிறு கட்டி இழுத்தா தான் கல்லு மேல வரும். அப்போ இறைத்தால் தான் மேலே வரும். இறைக்க இறைக்க ஊறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் அடுத்தவர்களுக்கு செய்ய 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 உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சுக்கிரன் கேது ஜாதகத்தில் இணைவு இருப்பவர்கள் நிச்சயமாக அடுத்தவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் நினைப்பதை விட 2 மடங்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இறைவன் இந்த பிறவியில் உங்களுக்கு இதை கட்டளையாகவே கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது விஷயம். இல்லற வாழ்க்கையில சீக்கிரம் போர் அடிச்சிடும் சாமி. இந்த சுக்கிரன் கேது இருக்கிறவங்களுக்கு என்னடா வாழ்க்கை இது, சரி போதும், ஓகே நிறைவு அப்படிங்கிறது சீக்கிரமா வந்துடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா லைஃப் வந்து சீக்கிரமா போர் அடிச்சிடுறது இவங்களுக்கு சுக்கிரன் கேது தான் போர் அடிக்கும். என்னங்க அப்படியே ஞானிகள் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, என்னங்க வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க. வாழ்க்கையில ஒரு பிடிமானம் இருக்காது, ஒரு பிடிப்பு இருக்காது. திருமணத்தின் மீது ஆர்வம் இல்லாமல் போறது, அல்லது திருமணத்திற்கு பிறகு ஆர்வம் இல்லாமல் போறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிட்டு எனக்கு அதில் ஆர்வம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அடுத்தவங்க வாழ்க்கையை அதில் கொண்டே அனுமானம் வைக்கக்கூடாது. முடிந்த அளவுக்கு திருமணத்துக்கு முன்பாக உங்களுக்கு வந்து நம்ம இறைப்பணியே தொடரலாம், நமக்கு திருமணம் வேண்டாம், நம்ம வந்து உழவார பணி செஞ்சிடலாம், நம்ம வந்து இறைவனுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னா நீங்க தாராளமா உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து விடலாம். அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. பேச்சுலரா இருந்து இந்த உலகத்துல எவ்வளவு பேர் சாதிச்சிருக்காங்க. வாஜ்பாய் இருந்திருக்கிறார், நம்ம அப்துல் கலாம் இருந்திருக்கிறார், காமராஜர் வாழ்ந்திருக்கார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வாழ்ந்திருக்கார். அந்த மாதிரி வந்து நான் வந்து சமுதாயத்துக்காக பயன்பட போறேன் அப்படின்னா உங்களை யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. Done, okay, no problem. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமேலு நிச்சயமாக நீங்கள் உங்கள் கணவனையோ மனைவியோ மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக வைக்கவில்லை என்றால் இறைவன் உங்களை துன்பப்படுத்தி கொண்டே இருப்பான். அது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறமேல இல்லைங்க எனக்கு வந்து சுக்கிரன் கேதுங்க, எனக்கு வந்துங்க நான் வந்துங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நீங்க வந்து ஒரு பொருளை ஒரு உயிரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதற்காக வாழ்ந்துதான் ஆகணும். குழந்தை பெற்றுக்கிட்டாச்சு அப்படின்னா அந்த குழந்தைய நீங்க வளர்க்க தான் வேணும். அங்க போய் இல்லைங்க நான் விட்டுட்டு போறேங்க அப்படின்லாம் கிடையாது. அந்த மாதிரி நான் விட்டுட்டு போயிடுவேங்க, நான் வந்து இதெல்லாம் பார்த்துக்க மாட்டேன், என் ஜாதக அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்காமா அப்படிலாம் கிடையாது. நீங்க அது சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டுதான் வாழ வேண்டும். இறைவன் நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய உதவி செய்ய உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து இறை பணியில் உங்களை மகிழ்ச்சியாக வைத்து உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் உங்கள் எதிர்காலத்தையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பான். முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.